என்ன அபிராமி, நாம சாப்பிடலாமா? அண்ணி சகுந்தலா கேட்க, இருங்க அண்ணி, அண்ணனும் வந்துடட்டும் என்று சொன்னால் என்றுதான் சொல்ல வேண்டும். அது சரி, உங்க அண்ணன் ஊர் பெரியவங்களோட உட்கார்ந்து பேச ஆரம்பிச்சிட்டாருன்னா அவ்வளவுதான், நேரம் போறதே தெரியாம பேசிக்கிட்டு இருப்பார். பாவம் குழந்தைங்க பசியில வாடி போயிடுச்சுங்க என்று சொன்னால் என்றுதான் சொல்ல வேண்டும். மெல்ல எழுந்து போய் வாசல் நடையருகே நின்று வெளித்திண்ணையில் அமர்ந்து பேசிக் கொண்டிருப்பவர்களை பார்த்தாள் அபிராமி என்றுதான் சொல்ல வேண்டும். அடடே தங்கச்சி, எப்ப வந்தாப்புல? பெரியவர் ஒருவர் அவளை பார்த்ததும் கேட்க, என்ன ஓய் இப்படி கேட்டுட்டீர்? உமக்கு விஷயமே தெரியாதா என்ன? அவங்க ஊரு பஞ்சாயத்துல அல்ல கிடக்கு. கொடும் பட்டினியில வாடி வதங்கி போன ஜனங்கள் எல்லாம் வயிற்று பாட்டுக்காக ஆளுக்கு ஒரு திக்குல பறந்துட்டாங்கல்ல. தங்கச்சியும் மாப்பிள்ளையும் தான் செத்தாலும் இங்க தான், இந்த ஊரை விட்டு போறதில்லைன்னு வீம்பா அங்கேயே கிடந்தாங்க. நான் தான் விஷயம் கேள்விப்பட்டு மனசு கேட்காம உடனே போய் அவங்களையும் குழந்தைகளையும் நம்ம வீட்டுக்கு வலுக்கட்டாயமா கூட்டியாந்துட்டேன். திட்டக்குடி தேவராஜ் சொன்னார் என்று தான் சொல்ல வேண்டும். நல்ல காரியம் பண்ணினீங்க தேவராஜ் என்று சொன்னார்கள் என்று தான் சொல்ல வேண்டும். பின்ன கூட பிறந்த பொறப்பு சோத்துக்கு இல்லாம சாவறதை பார்த்துக்கிட்டு நான் என்ன சும்மாவா இருப்பேன்? அதான் பஞ்சம் தீர எத்தனை மாசமானாலும் சரி, எத்தனை வருஷமானாலும் சரி, நீங்க எல்லோரும் இங்கேயே இருங்க, நானாச்சும் உங்களுக்கெல்லாம் சோறு போடணுன்ட்டேன் என்று தான் சொல்ல வேண்டும். ஆஹா ஆஹா, பாசம்னா இது வல்லவா பாசம் என்று சொன்னார்கள் என்று தான் சொல்ல வேண்டும். தொடர்ந்து அவர்கள் பேச்சு வேறொரு பொது பிரச்சனையை நோக்கி சென்றது என்று தான் சொல்ல வேண்டும். அப்பேச்சு வார்த்தையின் போது தன் அண்ணன் தேவராஜ் சொல்லிய சில அற்புதமான விஷயங்களும் ஆழமான கருத்துக்களும் யதார்த்தமான நடைமுறை செய்திகளும் அபிராமியை புருவம் உயர்த்த வைத்தன. அவள் மனம் காலம் சென்ற அவர்களின் தந்தை செங்கோடன் ஊர் மத்தியில் பெரிய ஆலமரத்தின் அடியில் அமர்ந்து பஞ்சாயத்து பேசிய காட்சியை நினைத்து பார்த்தது என்றுதான் சொல்ல வேண்டும். அண்ணன் அப்படியே ஐயா மாதிரி தனக்கு தானே சொல்லிக் கொண்டாள் என்றுதான் சொல்ல வேண்டும். இந்த பாருங்கய்யா, எந்த ஒரு விஷயத்தையும் மேலோட்டமா பார்த்து தீர்மானிக்க கூடாது. உலகத்துல நடக்கிற ஒவ்வொரு நிகழ்வுக்கு பின்னாலேயும் நிச்சயம் ஒரு நல்ல விஷயம் இருக்கும். அது ஒரு கெட்ட நிகழ்வாகவே இருந்தாலும் சரி, இங்க நடக்கிற எல்லாமுமே அவனோட ஆசிர்வாதத்துல தான் நடக்குது.
அதனால கடவுள் படைச்ச உலகத்துக்கு, அவன் படைச்ச மனிதர்களுக்கு, ஜீவராசிகளுக்கு அவனே தீங்கு செய்வானா? மாட்டான்யா. உங்களை மாதிரி மேலோட்டமா பார்த்தா தீங்கா தெரியும். சில விஷயங்களை நல்லா ஆழமா நுட்பமா ஞானத்தோட ஊன்றி பார்த்தா நிச்சயமா அதுக்கு உள்ளார அதுக்கு பின்னாடி ஏதாச்சும் நன்மையை மறைச்சு வச்சிருப்பான். இது சத்தியமான உண்மை என்று சொன்னான் என்றுதான் சொல்ல வேண்டும். தன் அண்ணன் ஆணித்தரமாய் சொன்ன அந்த கருத்தை அங்கிருந்த பெரியவர்கள் யாரும் மறுத்து பேசாதது கண்டு ஆச்சரியமுற்றாள் அபிராமி என்றுதான் சொல்ல வேண்டும். இதை என்னால ஏத்துக்க முடியலண்ணா என்று வெடுக்கென்று அவள் அப்படி சொன்னது அங்கிருந்த பெரியவர்கள் பலரை முகம் சுளிக்க வைத்தது என்றுதான் சொல்ல வேண்டும். ஆனால் தேவராஜுவோ அதற்காக சிறிதும் கோபமுறாதவனாய், அடடே பரவாயில்லையே, தங்கச்சி கூட தர்க்கத்துக்கு தயாராயிடுச்சு என்றார் புன்னகையோடு என்றுதான் சொல்ல வேண்டும். தான் பேசிவிட்ட பேச்சின் வீரியம் மெல்ல மெல்ல உரைக்க ஆரம்பிக்க, அண்ணா அது வந்து தெரியாம நான் நீ சொன்னதை மறுத்து பேசி கண் கலங்கி விட்டாள் என்று தான் சொல்ல வேண்டும். அதுவரையில் அமைதியாய் கூடத்தில் அமர்ந்திருந்த அபிராமியின் கணவன், ஏ புள்ள, உனக்கு ஏதாச்சும் கிறுக்கு பிடிச்சிருச்சா? அண்ண பேச்சையே எதிர்த்து பேசுறியே, சும்மா உட்கார்ந்து கொட்டிக்கிற திமிரா? எழுந்து கத்தினான் என்று தான் சொல்ல வேண்டும். மாப்பிள மாப்பிள பொறுங்க, இப்ப அவ என்ன சொல்லிட்டான்னு இப்படி குதிக்கிறீங்க? விவரம் புரியாததுனால கேட்கிறா. தப்பில்லையே, அவளுக்கு புரிகிற மாதிரி தெளிவா சொல்லிட்டா புரிஞ்சிக்க போறா என்ற தேவராஜ் தங்கை பக்கம் திரும்பி, சொல்லுடா ராசாத்தி, என்ன உன் சந்தேகம்? பெருந்தன்மை பொங்கியது அவர் குரலில் என்றுதான் சொல்ல வேண்டும். இல்லனா இப்ப எங்க ஊர்ல பஞ்சமா பஞ்சம் தலைவிரிச்சாடுது. ஜனங்க பட்டினியில தவிச்சு போய் நாலா பக்கமும் செதறி ஓடுறாங்க பொழப்பு தேடி. ஆமா, அது தெரியும் தானே என்று சொன்னார் என்று தான் சொல்ல வேண்டும். நீங்க இப்பதான் சொன்னீங்க, உலகத்துல நடக்கிற எல்லா நிகழ்வுகளுக்கு பின்னாடியும் அது கெட்டதாகவே இருந்தாலும் சரி, அதுக்கு பின்னாடியும் ஒரு நன்மை இருக்கும்னு. இந்த பஞ்சம் பட்டினியில என்ன நன்மைனா இருக்கு? இதுவும் ஆண்டவனோட இயக்கம்தானே என்று கேட்டாள் என்று தான் சொல்ல வேண்டும். சபாஸ், சரியா கேட்டுப்புட்டா. சில பெரியவர்கள் உள்ளூர நினைத்து கொண்டனர் என்றுதான் சொல்ல வேண்டும். தங்கை கேட்ட அந்த கேள்வியில் அகமகிழ்ந்து போன தேவராஜ் மெலிதாய் சிரித்தபடி கூட்டத்தினரை பார்த்து, இதோ வந்துடுறேன் என்று சொல்லிவிட்டு வீட்டிற்குள் நடந்தார் என்றுதான் சொல்ல வேண்டும். சில நிமிடங்களில் பழைய செய்தித்தாள் கட்டை தூக்க முடியாமல் தூக்கி வந்து தொப்பென்று போட்டார். போட்ட வேகத்தில் தூசி பறந்தது. ஊர் பெரியவர்கள் நெற்றி சுருக்கி யோசித்தனர் என்றுதான் சொல்ல வேண்டும். இது கடந்த ஒரு வருஷத்துக்கான நியூஸ் பேப்பர்கள் என்றுதான் சொல்ல வேண்டும்.
சரி ஓய், அதை எதுக்கு இங்க கொண்டாந்து போட்டு தூசி கிளப்புறீரு? விஷயம் இருக்கு என்று சொன்னார் என்று தான் சொல்ல வேண்டும். என் தங்கச்சி வாழ போன முத்துக்கோணான்பட்டி ஊரை பற்றி உங்களுக்கெல்லாம் நல்லா தெரியும். எப்ப பார்த்தாலும் ஜாதி சண்டை, அடிதடி, குத்து வெட்டுன்னு எப்படியும் மாசத்துல 2-3 கொலையாவது விழுந்துடும். ஆரம்பத்துல நானே இவளை அந்த ஊருக்கு கட்டி கொடுக்கலாமா வேண்டாமான்னு கூட யோசிச்சேனா பார்த்துக்கங்க என்றுதான் சொல்ல வேண்டும். அவரது பீடிகை அங்கு இருந்தோரின் பொறுமையை ஏகமாய் சோதிக்க ஆளாளுக்கு ஒருவர் முகத்தை ஒருவர் பார்த்து கொண்டனர் என்றுதான் சொல்ல வேண்டும். அதாவது இவங்க ஊரு நல்லா செழிப்பா பணம் கொழிப்பா இருந்த காலத்துல ஜனங்க நிறைய சம்பாதிச்சாங்க, நிறைய சாப்பிட்டாங்க, கொழுத்து போய் அந்த திமிர்ல ஆட்டம் போட்டாங்க. சண்டைகள் வந்துகிட்டே இருந்துச்சு என்று தான் சொல்ல வேண்டும். அதனால கொலைகள் விழுந்துகிட்டே இருந்துச்சு. இப்ப கடந்த 6 மாசமா ஒரு சின்ன சண்டையும் இல்லை, கொலையும் விழல. ஏன் பஞ்சம் பட்டினி அவனவன் சாப்பாட்டுக்கே சிங்கி அடிக்கும் போது எப்படி சண்டை சச்சரவுகளுக்கு போவானுங்க? இன்னும் சொல்ல போனா இந்த பஞ்ச காலத்துல எல்லா ஜனங்களும் முந்தி மாதிரி இல்லாம ஒற்றுமையா ஒருத்தருக்கு ஒருத்தர் அனுசரணையாக கூட இருந்திருக்காங்க. நான் சொல்ற இந்த தகவலுக்கு இதோ இந்த பேப்பர் தான் ஆதாரம். எடுத்து பாருங்க. 6 மாசத்துக்கு முந்தின பேப்பர்கள்ல எல்லாம் ஒரே வெட்டு குத்து செய்திகள். அதே 6 மாசத்துக்கு அப்புறம் வந்திருக்கிற பேப்பர்கள்ல பாருங்க, ஒரு இடத்துல கூட மருந்துக்கு கூட அந்த மாதிரி செய்திகள் இல்லை. இப்ப புரிஞ்சுதா இந்த பஞ்சத்திலும் உள்ள நல்ல விஷயம் என்று சொன்னார் என்று தான் சொல்ல வேண்டும். பெரியவர்கள் எல்லோரும் ஆஹா ஆஹா என்று வாய்விட்டு பாராட்டிட அபிராமி தன் அண்ணனின் காலடியில் கிடந்தாள் என்றாள் என்றான்.